வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum, ராஜுமுருகன். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. பிரிவின் தீரா வடுக்கள். ஒவ்வொரு முறையும் அன்பின் அருமை பிரிவில்தான் புரிகிறது. ஒரு மாதத்துக்கு முந்தைய இரவில் நண்பர் நாகலிங்கம் பதற்றமாக அலைபேசினார். ஒரு முக்கியமான விஷயம் முருகன். சொல்லுங்க லிங்கம். என்னோட காதலை பற்றி சொல்லியிருக்கேன்ல, அதில் கொஞ்சம் பிரச்சனைங்க. அவங்க வீட்டில் சம்மதிக்க மாட்றாங்க. போராடி பார்த்துட்டு இப்போ என்ன நம்பி வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேலத்தில் தான் இருக்கோம். உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். கவனம் லிங்கம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று தைரியம் சொன்னேன். சேலத்தில் இருக்கும் நண்பனுக்கு தொலைபேசி அவர்களுக்கான உதவிகளை செய்ய சொன்னேன். மறுநாள் இருவருக்கும் ஒரு கோயிலில் கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. நல்லபடியாக என்பது நண்பர்களால். உறவுகளும் சொந்தங்களும் கூடி நடந்திருந்தால் அது இன்னும் நல்லபடியாக. நண்பர் லிங்கம் சினிமாவில் உதவி இயக்குனர். அனுதினமும் கனவுகளும் யதார்த்தங்களும் போட்டியிடும் வாழ்வில் ஜெயிக்க அலைபவர். இத்தனைக்கும் நடுவே வரம் மாதிரி சத்யபிரியா வர காதல் பூத்துவிட்டது. வயதாலும் மனதாலும் இருவருமே பக்குவமானவர்கள். வாழ்க்கை பற்றிய புரிதல் உள்ளவர்கள். இருவரும் பரஸ்பரம் வீட்டில் பேசினார்கள். ஆனாலும் பெண் வீட்டில் மறுத்துவிட்டார்கள். லிங்கம் சினிமாக்காரர் என்பது முதல் காரணம். அப்புறம் ஏதேதோ காரணங்கள் நிறைய பேசி பார்த்துதான் இப்படி எங்கோ ஒரு கோயிலில் தனியாக கல்யாணம் பண்ணி கொண்டார்கள். அடுத்த வாரமே கே கே நகரில் வீடு பார்த்து பால் காய்ச்சி குடியேறிவிட்டார்கள். பேச்சுலர் லிங்கத்தை எனக்கு தெரியும். நள்ளிரவு வரை கங்கையம்மன் கோயில் தெருவில் சைக்கிள் டீ தேடியபடி செப்பரேஷன்ஸில் ஒரு சாட்டு வரும் பாருங்க என பேசித் திரிந்து அரை மீள அதிகாலையும் ஆகலாம். கட்டிலில் மடிக்காத கைலி கிடக்கும். இஸ்பாடு வடிவில் தோசை சுட்டு பூண்டு தொக்கு வைத்து இதுவரை காணாத காம்பினேஷனில் டிஃபன். புத்தகங்கள் இறைந்து கிடக்கும் டாய்லெட். யாரும் இல்லாமல் பூட்டப்பட்ட வீடுக்குள்ளும் அணைக்கப்படாமல் ஓடும் ஸ்டார் மூவிஸ் என ஒரு வாழ்க்கை. கூட ஓர் இதயம் வந்துவிட்டால் ஒரே நாளில் ஒருவரின் வாழ்க்கை எவ்வளவு மாறிவிடுகிறது என்பதை இப்போது லிங்கத்தின் வீட்டுக்கு போனபோது உணர்ந்து கொண்டேன். இப்போது கே கே நகர் வீட்டில் காதலின் இன்னொரு அழகான அடையாளம் போல் வசிக்கிறார்கள். வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டிருந்தார்கள். சாப்பிட்டு முடித்துவிட்டு அவங்க வீட்டில் பேசிட்டாங்களா லிங்கம் என கேட்டேன். சத்யா வீட்லையா? இல்லைங்க என்றபடி மனைவியை பார்த்தார் நண்பர். சட்டென்று அவர் மனைவியின் முகத்தில் சொல்ல முடியாத உணர்வுகள் எழுந்தன. குரல் கொஞ்சம் உடைந்து விட்டது. இல்லைங்கண்ணா, அவங்க இன்னும் சமாதானம் ஆகலை. போன வாரம் அம்மா ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவங்களுக்கும் எங்களை சேர்த்துக்கிறதுல விருப்பம்தான். சொந்தக்காரங்க தான் ரொம்ப கோபத்தில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. வீட்டில் இருக்கிற என்னோட துணிமணி திங்ஸையெல்லாம் கொடுத்து விடுறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன். எங்கள் அப்பாவும் ரொம்ப நல்லவர்னா. எனக்கு அப்பானா உயிர். அவருக்கும் அப்படித்தான்.
நாலு பேர் என்ன பேசுவாங்களோங்கிற ஈகோ தான் அவரை தடுக்குது. ஆனால் நான் நிச்சயமாக நம்புறேங்கண்ணா, ஒரு நாள் எங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வருவாங்கண்ணா. இந்த பிரிவும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையும் எங்களை அவங்களுக்கு புரிய வைக்கும்ண்ணா என அவர் பேசிய பொழுது அழுது விடுவார் போல இருந்தது. உன் துணியையெல்லாம் தந்து விடுறேம்மா என்கிற ஓர் அம்மாவின் குரலும் இந்த பிரிவு எங்களை அவங்களுக்கு புரிய வைக்கும் என்கிற ஒரு மகளின் குரலும் எவ்வளவு பேசிவிடுகின்றன. ஓர் அலை எழுவதற்குள் இன்னொரு அலை விழுவது மாதிரி உறவும் பிரிவும் எப்போதும் சேர்ந்தேதான் வருகின்றன. பிரிவின் கோடையில் அன்பின் நிழலையும் அன்பின் நிழலில் பிரிவின் கோடையையும் சுமந்து கொண்டேதான் அலைகின்றன பருவங்கள். நிச்சயம் அவங்க வருவாங்கம்மா என்று சொல்லிவிட்டு வந்தேன். சிறு வயதில் எங்கள் வீட்டில் ஒரு பூனை இருந்தது. வெள்ளையும் சாம்பலுமாக எப்போதும் கத்திக்கொண்டு வீடு முழுக்க சுற்றி கொண்டே இருக்கும். உளுஞ்சாங்கண்டு விளையாட ஒளியும் பொழுது பத்தாயத்தில் இருந்து வெருண்டு ஓடும். பேப ஆடும் பொழுது மாட்டுக் கொட்டாயில் இருந்து தெரித்து ஓடும். கத்தரி வத்தல் டின் எடுக்க பரணில் ஏறினால் ரோமம் கழிக்க கொட்டாவிவிடும். மீன் குழம்பு வைக்கிற நாளில் கூடத்திலேயே குடியிருக்கும். பல நேரங்களில் சமையல் அறை ஜன்னலில் உட்கார்ந்து கொண்டு அம்மாவையே பார்த்து கொண்டிருக்கும். வீட்டில் எங்கே ஷாட் வைத்தாலும் பிரேமில் ஏதோ ஒரு மூலையில் அந்த பூனை இருக்கும். ஒரு நாள் அந்த பூனை கர்ப்பம் தரித்தது. இன்னொரு நாள் அதிகாலையில் பத்தாயத்தில் பிளுபிளுவென நாலைந்து குட்டிகளை போட்டது. வெயிட்டு போட்ட உடம்போடு குட்டிகளின் பக்கத்திலேயே உர்ரென்று உட்கார்ந்திருந்தது. ஒரு வாரத்துக்கு அதன் அராஜகம் தாங்கவில்லை. பிற்பகலில் எல்லாம் தட்டேர் புட்டேர் என பால்மோர் தேடி பாத்திரங்களை உருட்டி கொண்டே இருக்கும். திண்ணைக்கு வரும் தெருநாய்களோடு ஏக ரகளையாக சண்டை கட்டும். ராத்திரியெல்லாம் அதுவும் குட்டிகளுமாக ஆறார் வாசித்து கொண்டே கிடந்தன. ஒரு நாள் வீட்டுக்கு வந்த மாமா, டேய் ஏண்டா இதுகளை வீட்டில் வச்சுட்டு சேவந்தி அடிக்கிறீங்க, தரித்திரம் தரித்திரம் என தூங்க முடியாமல் எழுந்து கத்தினார். தூங்கிக் கொண்டிருந்த அவர் மேல் தொபுக்கென்று விழுந்து ஓடிவிட்டது பூனை. அதிகாலையில் எழுந்து வாடா என என்னை எழுப்பிவிட்டார். மாமா தாய்ப்பூனையை பிடித்து ஒரு மூட்டைக்குள் போட்டு கட்டிவிட்டார். ம் பாராயி, இந்த குட்டிங்களையெல்லாம் கேட்குற ஆளுகளுக்கு கொடுத்துட்டு அதெல்லாம் பொழைச்சுக்கும் என அம்மாவிடம் சொன்னார். அதுங்க பாவம் இப்போ எதுக்கு என அம்மா கேட்கும் போதே என்னிடம் மூட்டையை கொடுத்து டிவிஎஸ் பிப்டியை கிளப்பி விட்டார் மாமா. அந்த அதிகாலையில் ஆற்றை தாண்டி கம்மங்குடி போய் நின்று கொண்டு மூட்டையை பிரிச்சு விடுறா என்றார் அவர். மூட்டையை பிரித்ததுமே விருட்டென்று வெளியே குதித்து ஓடி நின்று உர்ரென்று பார்த்தது வெள்ளை சாம்பல். பார்ரா முறைக்கிறத, ஓடு கம்நாட்டி என மாமா விரட்ட அது ஓடியே போனது. அதன் பிறகு அந்த குட்டிகளையும் யார் யாருக்கோ கொடுத்து விட்டோம். அப்போதும் எதுவும் புரியவில்லை. அது எவ்வளவு பெரிய பாதகம். அந்த அதிகாலையில் இருளில் கம்மங்குடி ஆற்றங்குறையில் மிரண்டு ஓடிய அந்த தாய்ப்பூனை எங்கே போனது? என்ன ஆனது? அதன் குட்டிகளை பார்க்க முடியாமல் பிரிவில் எப்படியெல்லாம் தவித்தது. அந்த குட்டிகள் என்ன ஆகின? எதுவுமே தெரியவில்லை. வாழ்க்கை முழுக்க வெள்ளையும் சாம்பலுமாக கண்கள் ஒளிர ஒரு பிரிவு நம்மை துரத்தி கொண்டே இருக்கும் என்பது இப்போதுதான் புரிகிறது. மாய்ந்து மாய்ந்து நம் மீது அன்பு செலுத்துபவர்களின் அருமை அவர்கள் அருகில் இருக்கும் பொழுது நமக்கு புரிவதே இல்லை.
பிரியத்தின் பெருமழையை அவர்கள் பொழியும் போது எல்லாம் குடைப்பிடித்து கொண்டு போகும் கயவர்கள் நாம். மணிக்கு மூணு தரம் ஃபோன் பண்ணி எங்க இருக்க, என்ன பண்ற என கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரு குரல், சதா தலைவரிட துடித்து கொண்டே இருக்கும் ஒரு கரம், காய்ச்சலில் கிடந்த அத்தனை நாளும் பக்கத்திலேயே இருந்த ஓர் ஆதுரம், கேட்கும் போது எல்லாம் கேட்காததையும் சேர்த்து தரும் ஒரு மா காதல். எளிதாய் கிடத்து விடுகிற எதையும் மனசு மதிப்பது இல்லை. அலட்சியப்படுத்தி புறக்கணித்து திரிவோம். ஒரு நாள் நிர்தாட்சண்யமாக நம்மை விட்டு அவை பிரியும் நேரம் வரும். அப்போது வெறுமையை நம்மால் தாங்க முடியாது. அதுவரை கொட்டிய அன்பெல்லாம் அப்போதுதான் விஸ்வரூபம் எடுத்து நம்மை கொல்லும். அந்த பிரிவுதான் அன்பின் முழுமையை அருமையை உணர்த்தி தவிக்கடிக்கும். எனது அத்தையும் மாமாவும் மூன்று பெண் பிள்ளைகளை பெற்ற பிறகு இதயம் கசந்து டைவர்ஸ் வாங்கி கொண்டு பிரிந்து விட்டார்கள். பத்து வருடங்களுக்கு அப்புறம் மகள்கள் எல்லாம் வளர்ந்து விட்ட பிறகு ஏதோ ஒரு நாளில் போனில் பேசி சந்தித்து சேர்ந்து விட்டார்கள். இப்போது திரும்ப ஒன்றாகி அதே வீட்டில் வசிக்கிறார்கள். சின்ன சின்ன சலிப்புகளை தவிர பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த சண்டைகள் எதுவும் இப்போது அவர்களுக்குள் இல்லை. பிளஸ் மைனஸ்களை இட்டு நிரப்ப முடியாத வெறுமையை, அவரவருக்கான தேடலை எல்லாவற்றையும் அந்த பிரிவு அறிய வைத்துவிட்டது. பிரிவுதான் எவ்வளவு புதிரானது, எவ்வளவு கொடூரமானது. அவளை நினைச்சாலே எரியுதுரா, பெரிய உலக அழகின்னு நினப்பு அவளுக்கு என முதல் நாள் தண்ணி அடித்து விட்டு மனைவியை திட்டும் நண்பர் மறுநாளே அவ மாறி யாரும் உட முடியாதுடா, அவ வேறடா என புலம்புகிறார். இரண்டு வருடங்களாக இருவரும் பிரிந்திருக்கிறார்கள். யாரோ எதுவோ சொல்லிவிட நம்மை திடுதிப் என்று புறக்கணித்து நடமாடும் நண்பன் எவ்வளவு துயரங்களை தருகிறான். சமயபுரம் பக்கம் ஒரு பிற்பகலில் லாரியில் மோதி உருண்டு கிடந்த வேனில் காலையில்தான் கல்யாணமாகி மணக்கோலத்திலேயே ரத்தமாக கிடந்த மணமகளை பார்த்தேன். திருச்சி ஆஸ்பத்திரியில் அந்த மாப்பிள்ளை செத்துப்போனார். பலத்த காயத்தோடு அந்த பெண் பிழைத்து கொண்டார். காலையில் இருந்து அவர்கள் என்னவெல்லாம் பேசியிருப்பார்கள். கிஃப்ட் கொடுக்க வந்த தோழர்கள் அடித்த கமெண்டுகளுக்கு எப்படி சிரித்திருப்பார்கள். காண கிடைக்காத புன்னகைகளோடு புகைப்படங்களுக்கு நின்றிருப்பார்கள். பூக்களும் வியர்வையுமாக உரசிய ஸ்பரிசங்களில் எத்தனை எத்தனை கனவுகள் கண்டிருப்பார்கள். இப்படி சில நொடிகளில் அவரை நிரந்தரமாக பிரிவோம் என்று அந்த பெண் நினைத்திருப்பாரா? இனி இவரை பார்க்கவே முடியாது என்ற தீரா பிரிவை சுமந்து கொண்டு தினம் தினம் யாரேனும் சுடுகாட்டங்கரையில் இருந்து திரும்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மொட்டை தலையோடு அப்பாவை எரித்துவிட்டு உடல் நடுங்க வந்து தென்னந்தோப்பு படித்துறையில் முங்கிய குணம் ஆரோடா போய்விடும். பைக் ஆக்சிடென்டில் செத்துப்போன பிரேம் சாரை திருப்பூர் ஜிஹெச்சில் காக்கி கலர் லெதர் ஷூவை வைத்து அடையாளம் சொன்ன நொடிகள் பிரிவின் துயரச் சித்திரம். அரக்கோணம் பக்கத்தில் ரயில் விபத்து நடந்த பொழுது என் தம்பி அதில் தான் போனான், ஃபோன் பண்ணான் நாட் ரீச்சபிள்னு வருது, கொஞ்சம் போய் பாரேன் என தோழி ஒருத்தி கதற அங்கே போய் இறந்து போனவர்களின் பட்டியலுக்காக காத்திருந்த கணங்கள் எவ்வளவு பயங்கரமானவை.
தினம் தினம் ரயில் நிலையங்களில், பேருந்து நிலையங்களில், விமான நிலையங்களில் எவ்வளவு பேர் பிரிவின் பொருட்டு தவிக்கும் மனதை சுமந்து கொண்டு நிற்கிறார்கள். முதன் முதலாக வீட்டை விட்டு விடுதியில் சேரும் நாளில் நம்மை விட கூட வருகிற தகப்பனும் தாயும் ஒழுங்கா இருந்துக்கணும்ரா, நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு சேட்டை பண்ணாம இருந்துக்கணும்ரா என சீமாட்டி கடை பையில் சீடை கொடுத்து விட்டு போன கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் நெஞ்சு கனத்து பயமாகி அழுகை முட்டாதவர்கள் யாரும் இருக்கிறோமா? ரயில்களிலும் மலை அடிவாரங்களிலும் பேருந்து நிலைய பாத்ரூம்களிலும் மண்டபங்களிலும் சேர்ந்து சேர்ந்து எழுதி கிடக்கும் பெயர்களில் இருப்பவர்கள் எல்லாம் இப்போதும் சேர்ந்துதான் இருக்கிறார்களா, பிரிந்திருக்கிறார்களா? பணம், தொழில், தேடல், காதல், நட்பு என எங்கெங்கும் பிரியங்களாலும் பிரிவுகளாலும் தான் நிறைந்து இருக்கிறது பிரபஞ்சம். கனடாவில் இருந்து நண்பர் ஒருவர் என்னை பார்க்க வந்திருந்தார். ஒரு நாள் முழுக்க அவரோடு இருக்க வேண்டும் என்று முன்பே கேட்டுக்கொண்டார். எனக்கு என்ன நண்பரே அப்பாயின்மெண்ட்டு என சிரித்தால், இருந்தாலும் பிஸியா இருப்பீங்கல்ல என்றார் அவர். ஒரு நாள் முழுக்க சென்னையில் பல இடங்களுக்கு சென்றோம். அவருக்கு பிடித்த எழுத்தாளர்கள் வீடுகளுக்கு அழைத்து போனேன். ஈழத்தில் அவருடைய பால்யம், குடும்பம், இயக்கம், காதல், ஒரு யுத்த நாளில் அங்கே இருந்து வெளியேறியது பற்றியெல்லாம் அந்த நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருந்தார். இரவு அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் அவரை விட்டு வரப்போனேன். அறைக்கு வந்ததும் அவர் அணிந்திருந்த முழுக்கை சட்டையை கலற்றினார். பகீர் என்றது. அவர் உடம்பு முழுக்க வெந்து போன தழும்புகள். புன்னகைத்தபடியே இருந்த அவர் முகத்துக்கு நேர் எதிராக இருந்தது அந்த தழும்பு. நான் பார்ப்பதை பார்த்துவிட்டு அவர், இதுவா யுத்த நாளிலே ஊரை விட்டு வந்தேன் என்று சொன்னேன் இல்லையா, அன்றைக்கு நெருப்பிலே மாட்டிக்கொண்டேன் என்றார் சிரித்தபடி. மறுபடியும் ஒரு முழுக்கை டிஷர்ட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு அமர்ந்தார். ஆனால் அப்போதும் மறையாமல் என் கண்களுக்கு தெரிந்தன நமது உலகம் உணரவே முடியாத பிரிவின் தீரா வடுக்கள். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து நிறைவுற்றது. வட்டியும் முதலும் அத்தியாயம் முப்பத்தி ஆறு. உண்மையான அன்பு போரடிக்குமா என்ன? Bring one masala dosa. செல்போன்கள் வராமல் பேஜர் வந்திருந்த புதிது. மெசேஜ்கள் மட்டுமே வரக்கூடிய பேஜர்களே அப்போது பெரிய அதிசயமாக இருந்தன. வம்பாடு பட்டு நான் ஒரு பேஜர் வாங்கினேன். அதில்தான் தினமும் சாயங்காலம் ஆனால் எனது மேன்ஷன் ரூம்மேட் கணேசனின் மேற்சொன்ன மெசேஜ் வந்து விழும். அந்த மெசேஜை கண்டாலே எனக்கு ரத்தம் கொதிக்கும். யோ கணேசா, பேஜருங்கிறது எவ்வளோ பெரிய டெக்னாலஜி, அதில் போய் பிரிங்கு மசாலா தோசா பியூரி கிழங்குன்னு தினம் கடுப்படிக்கிற. இனிமே இந்த மாதிரி மெசேஜ் அனுப்புன மிதி வாங்க போறப்பாரு என கொந்தளிப்பேன். ஆனாலும் மறுநாளே பிரிங் டு பனானாஸ் என ஸ்க்ரோலிங் ஓடும். அந்த பேஜரை சைடு பெல்ட்டில் சொருகி தேவையில்லாமல் அவ்வப்போது பொது இடங்களில் ஸ்டைலாக எடுத்து பார்ப்பது, பஸ்ஸில் சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு பட்டன்களை அழுத்தி கொண்டு இருப்பது, இரவு ரூமில் அதை துடைத்து வைத்துவிட்டு அவ்வப்போது பார்த்து கொள்வது, கணேசன் தொட வந்தால் அவனை விரட்டி அடிப்பது என கொஞ்ச நாளைக்கு பேஜார் பண்ணி திரிந்தேன். ஒரு நாள் திடுதுப் என செல்போன்கள் என்றி.
மைப்பா அண்ணனுடன் சரத்குமாரை பேட்டி எடுக்கப் போகும்போதுதான் முதன் முதலில் அதை பார்த்தேன். வாகை சூடவா செங்கல் மாதிரி ஒரு வஸ்துவை வைத்துக்கொண்டு வெட்ட வெளியில் நின்று சரத்குமார் அதில் பேசிக் கொண்டிருந்தார். இதாண்டா செல்போனா என்றார் மைப்பா அண்ணன் ஹஸ்கி வாய்ஸில். எனக்கு செல்லூர் நெல்லுக்கடை ராமதாஸ் வீட்டில் ஒன்றரை டைம் வெயிட்டில் உட்கார்ந்திருக்கும் கருப்பு போன் நினைவுக்கு வந்தது. சுத்துப்பட்டில் அந்த ஒரு வீட்டில்தான் போன் இருந்தது. ஆத்திர அவசரம் என்றால் பர்மிஷன் கேட்டு அதில் ஒரு நம்பரை சுத்துவதற்குள் கடைசி பஸ் போய்விடும். கிணிங் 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 என்று அந்த போன் அடிப்பது ஐயனார் கோயிலில் மணியாட்டுகிற மாதிரியே இருக்கும். இப்போது நினைவு கலைந்து சரத்குமாரின் கையில் இருந்த செங்கல்லை பார்த்து எனக்கு புல்லரித்தது. அதன் பிறகு செல்போன்கள் கிடுகிடுவென பரவத் தொடங்க எனது பணக்கார நண்பன் ஒருவன் ஒரு செங்கல்லை வாங்கினான். அவன் காதலில் வேறு இருந்தான். அப்போது அவுட் கோயிங் இன்கம்மிங் எல்லாவற்றுக்கும் காசு. இன்கம்மிங்குக்கே நிமிஷத்துக்கு எட்டு ரூபாய். அப்படியும் அவன் எப்போது பார்த்தாலும் செல்லில் கடலை போட்டபடியே இருந்ததில் அந்த மாத பில் மட்டும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்தது. அவனையும் அங்கங்கே செல்போனும் கையுமாக பேசிக்கொண்டு நடப்போரையும் பார்க்கும்போது எல்லாம் எனக்கு வாழ்க்கையில எப்படியாவது ஒரு செல்போன் வாங்கிடணும்டா என்ற லட்சிய வெறி எகிரியது. ஆறு ஆயிரத்துக்கு ஒரு நோக்கியா வாங்கிய நாளில்தான் ஜென்ம சாபல்யம் அடைந்தேன். லேண்ட்லைனில் நானே என் நம்பருக்கு போன் அடித்து இன்னொரு காதில் வைத்து எக்கோவில் ஹலோ ஹலோ என பரவசமானேன். பொது இடத்தில் நின்று மொபைலில் பேசினாலே விஐபி ஆகிவிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். பிளிங் என ஒரு மெசேஜ் வந்து விழுந்தாலே பூ பூக்கும். கொஞ்ச நாட்கள் கழித்து ரூமில் நகவட்டி தேடும் பொழுது பார்த்தால் கேட்பாரற்று கிடந்தது பழைய பேஜார். போங்கடா போங்க என்கிற எப்போதைக்குமான மெசேஜுடன். யாரை பார்த்தாலும் செல் நம்பரை கொடுத்து எப்ப இருந்தாலும் கூப்பிடுங்க சார் என பித்தாய் தெரிந்ததும் எந்த நாளில் போர் அடித்தது? இப்போது நோ மென்ஸ்லேண்ட் பட கிளைமேக்ஸில் கன்னிவடியில் கால் வைத்துவிட்டு எடுத்தால் வெடித்துவிடும் என்பதால் அப்படியே கிடப்பவனை மாதிரி ஆகிவிட்டது மொபைலுக்கும் நமக்குமான உறவு. சைதாப்பாட்டை பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டு பாஸ் பாண்டிச்சேரியில இருக்கேன் என்பது போல் எத்தனை பொய்கள். நான் மீட்டிங்ல இருக்கேன்னு கட் பண்ணு என்பது போல் எவ்வளவு சமாளிப்புகள். மொத்தம் மூணு சிம் கார்டு தலைவா, இது பிஎஸ்என்எல் என்பது போல் எவ்வளவு தலைமறைவுகள். ஒரு மாசத்துல செல்லை ஆஃப் பண்ணி வீசிவிட்டு ஸ்கிரிப்ட் எழுத போறேன் என்பது போல் எவ்வளவு தயாரிப்புகள். எத்தனை கால் பண்றது, ஏன் எடுக்கல என்பது போல் எத்தனை ரகளைகள். ப்ளீஸ் சார் வேலையா இருக்கேன் அப்புறம் கூப்பிடுங்களேன் என்பது போல் எவ்வளவு இம்சைகள். வெகு நாட்களுக்கு பிறகு அந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பில்பாட்டி நண்பனை பார்த்தேன். உன் நம்பர் என்னடா குடு என்றதற்கு, இல்ல மாப்பிள்ள நான் மொபைல் யூஸ் பண்றது இல்லை என்றான் அவன். ஏண்டா என்றால் சிரித்தபடி சொன்னான், இப்ப எல்லாம் மொபைல் இல்லைனாதான் மாப்பிள்ள அவன் விஐபி.
இப்போது ஃபேஸ்புக் ஃபீவர் உலுக்கி எடுக்கிறது. தண்டையார்பேட்டையில் டிராஃபிக் ஜாம் என ஆண்டிவேயில் யாராவது ஸ்டேட்டஸ் போட்டால் அடுத்த செகண்டே நுங்கம்பாக்கத்தில் டொமேட்டோ ஜாம் வாங்கிட்டு இருக்கேன் என பதில் கமெண்ட்டுகள் பறக்கின்றன. சும்மா இருக்க முடியாமல் மூணு வருடத்திற்கு முன்பு மூணாறு போன பொழுது எடுத்த போட்டோவை எல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு எத்தனை லைக்ஸ் எத்தனை கமெண்ட்டுகள் என பார்க்கிற பரவசத்திலேயே பாதி நாள் காலியாகிறது. அணு உலையில் இருந்து மூணு பட விமர்சனம் வரை ஒரு ரவுண்டு வந்தால் தலை கிறுகிறுக்கிறது. நார்வே, கனடா, சின்னமன்னூர் என ஒரே நேரத்தில் மூன்று பேர் சேட்டிங்கில் கமான் கமான் என்று கூறுகிறார்கள். பெரியார் என்ன சொன்னார் தெரியும்ல என ஒருவர் ஆரம்பித்தால், இங்கே என்ன சொல்லுது, சின்ன சிலுக்கு சின்ன சிலுக்குன்னு சொல்லுதா என்பது வரை தெளிய வைத்து தெளிய வைத்து அடிக்கிறார்கள். இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை சிஸ்டத்தில் மேயாமல் இருக்க முடியவில்லை. எந்த நேரமும் ஃபேஸ்புக்கிலேயே கிடக்கும் ஒரு நண்பரை கொஞ்ச நாளாக ஆளையே காணோம். நேற்று ஃபோனில் வந்தபோது, என்னங்க எஃபில ஆளையே காணோம் என்று கேட்டேன். ஐயா, அது போர் அடிச்சிருச்சுங்க என்கிறார் அவர். ஏன் என்றால் நேரத்தை கொன்னுருதுங்க, அதான் எஸ்கேப் என்கிறார் அவர். ஏங்க எஃபில தான் எகிப்து புரட்சியெல்லாம் நடந்திருக்கு என்றால், புரட்சி நடக்கிறது இருக்கட்டுங்க, எனக்கு முதல்ல வேலை கிடைக்கணும்ல என சிரிக்கிறார். நமக்கு எல்லாமே போர் அடித்து விடுகிறது. சன் டிவியின் தமிழ் மாலை என்ற குரல் எவ்வளவு குதூகலமாக இருந்தது ஒரு நேரத்தில். கேபிள் வந்த புதிதில் டிவி பார்ப்பதே வேலையாக கிடந்தது. எவ்வளவு பரவசமாக இருந்தது. இப்போது பத்து நிமிடத்தில் பதினேழு சேனல்கள் மாற்றிவிட்டு அதையும் அணைத்துவிட்டு வாக்கிங் கிளம்பி விடுகிறோம். ஆட்டோவில் போகும் பொழுது டொல்பியில் ஹோ ஹோ என ஃபுட்போர்டு அடித்து போகும் பையன்களை பார்த்தால் தோன்றுகிறது. ஒரு நேரத்தில் இப்படி பஸ்ஸில் ஃபுட்போர்டு அடித்து போக எவ்வளவு பிடித்தது. அந்த சாகசத்துக்கும் சுவாரஸ்யத்துக்கும் மனசு எவ்வளவு ஏங்கியது. இப்போது பைக் கதற கதற அதில் போகிறவர்களை கண்டாலே எதுக்கு இந்த கொலவெறி என தோன்றுகிறது. சைட்டடிப்பதையே குறிக்கோளாக கொண்டு வீட்டில் இருந்து கிளம்பிய நாட்களும் இருந்ததே. பெண்களை பின்தொடர்வதும் ஓரமாக நின்று ஒரு சைஸாக பார்ப்பதும் பார்வை உரசும் மின்னல் நொடியில் வயலின்கள் பிளிர்வதுமாக இருந்த நாட்கள் இப்போது போர் அடித்து விட்டன. ஒரே ஒரு பார்வை, சிறு வார்த்தைக்கு தவம் இருந்த காதல் எல்லாம் கொஞ்ச காலத்தில் எவ்வளவு பேருக்கு போர் அடித்து விடுகிறது. உனக்காக எதை வேணும்னாலும் விட்டுருவேன்பா என்றவர் இப்போது வேலையா இருக்கிறல்ல, டூ டேஸ் என்னை விட்டுறேன் என எரிந்து விழுவது எதனால்? எங்கே எப்போது என்ன சாப்பாடு கிடைக்கும் என தேடி தேடி போய் சாப்பிட்டதும் ஒரு கட்டத்தில் போர் அடிக்கிறது. ஐயையோ, இந்த தெல்லவாரி வாழ்க்கை போர் அடிக்குதுப்பா, சம்சாரியாகிறனுப்பா என கல்யாணம் பண்ணி கொண்டவன் கொஞ்ச காலத்திலேயே வந்து கல்யாணம் மட்டும் பண்ணிக்காத மச்சான், இப்படியே ஜாலியா இருந்துரு என்றபடி என் அறையில் துண்டை விரித்து படிக்கிறான்.
குடி, கொண்டாட்டம், கூத்து என தெரிந்தவர்கள் போரடித்து சாமியாராகி விடுகிறார்கள். கெட்டது பண்ணியே போரடித்து நல்லது பண்ணுகிறார்கள் சிலர். வேலை, உறவு, ரசனை எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு இடத்தில் அயற்சியாகி விடுகிறது நமக்கு. நண்பர் ஒருவரோடு சேர்ந்து யோகா வகுப்புக்கு போனேன். கூடவே தியானமும் உண்டு. அறுபது வயது இருக்கும் யோகா மாஸ்டருக்கு. முதல் நாள் வகுப்பில் அந்த மாஸ்டர் வந்திருந்த ஒவ்வொருவரிடமும் அவர்களை பற்றி பேசச் சொன்னார். ஒருவர் எழுந்து, எனக்கு லைஃபே போர் அடிக்குது மாஸ்டர், அதே வேலை, அதே முகங்கள், ரொட்டீனா இருக்கு, அதனால தான் அந்த கிளாஸுக்கு வந்தேன் என்று கூறினார். இன்னும் சிலரும் இந்த லைஃப் போர் அடிக்குது என்பதையே சொன்னார்கள். அந்த மாஸ்டர் மறுநாள் கிளாஸுக்கு நடுவே பதினைந்து நிமிடம் ஓடும் குறும்படம் ஒன்றை போட்டு எல்லாரையும் பார்க்கச் சொன்னார். அந்த குறும்படம் இரும்பு பட்டறையில் வேலை செய்கிற ஒருவனை பற்றியது. பதினைந்து நிமிடமும் அவன் அந்த பட்டறையில் இரும்பு அடிப்பதை மட்டுமே காட்டி முடித்து விட்டார்கள். எப்படி இருக்கு என்றார் மாஸ்டர். ஐயோ செம போர் மாஸ்டர் என அலறினார்கள். உடனே அந்த மாஸ்டர், பதினஞ்சு நிமிஷம் பார்க்கறதுக்கே உங்களுக்கு இவ்வளவு போர் அடிக்குதே, இதையே வாழ்க்கையா வாழுற அவனுக்கு எப்படி இருக்கும் என்றார் அவர். எனக்கு தடக்கென்றது. எதையும் அறியாமல் இயலாமல் இப்படி எத்தனை எத்தனை எளிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்பதை எவ்வளவு சுருக்கமாக சொல்லிவிட்டார். சத்யஜித் ரேவின் படம் ஒன்றில் ஒரு ஜன்னல் வழியாக ஒரு பெண் தெருவை பார்த்து கொண்டிருக்கிற ஷாட் மட்டும் பத்து நிமிடங்கள் வரும். பார்க்கவே போரடிக்கும். அது பற்றி கேட்ட பொழுது, அந்த பெண்ணோட பல வருஷத்து வெறுமையையும் தனிமையும் நான் எப்படித்தான் உங்களுக்கு உணர்த்துவது என்றார் ரே. அட, இந்த பால்ராஜ அண்ணாச்சிய எத்தனை வருடங்களாக இதே கடையில் பொட்டலம் கட்டுகிற சித்திரத்திலேயே பார்க்கிறேன். காலையில் கடை திறந்தால் ராத்திரிக்கு எண்ணெய் பின்னாக்கு வாசத்தோடு வீடு மீள்வது எவ்வளவு காலமாக நடக்கிறது. யாழினி அக்கா அதிகாலை நான்கு மணிக்கு அடுப்பு மூட்டி நள்ளிரவில் மாவு ஆட்டி இந்த மெஸ் வாழ்க்கையை எத்தனை வருடங்களாக வாழ்கிறாள். இருபது வருடங்களாக அதிகாலை நான்கு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்குமாக டிப்போவுக்கு வந்துவிடுகிற பால்கார மணிக்கு போரே அடிக்காதா? எப்போது பார்த்தாலும் யாரும் வராத பேக்கரியில் கொட்டாவி விட்டபடியே உட்கார்ந்திருக்கும் கனியப்பா. ஒரு குயர் நோட்டில் கோலம் வரைந்தபடியே பிசிஓ பூத்தில் உட்கார்ந்திருக்கும் பெரியம்மா. ஒரு நாள் கூட லீவு போடாமல் முப்பத்தி ஐந்து வருடங்களாக ரயில்வே சிக்னல் மேனாக இருக்கும் சண்முகம் சார். ஒரே வேலை, ஒரே வாழ்க்கை, அனுதினங்கள் என எத்தனை எத்தனை பேர் இருக்கிறார்கள். சபரிமலை போயிருந்த பொழுது வழியில் ஓர் இடத்தில் அன்னதான சாப்பாடு வாங்க நின்றேன். வயதான முதியவர் ஒருவர் இரண்டு தட்டுக்களில் சாப்பாடு வாங்கி கொண்டு நடக்க முடியாமல் நின்றார். தம்பி, ஒரு உதவி, இந்த தட்டை மட்டும் கொஞ்சம் கொண்டாந்து தர முடியுமா என கேட்டார். அவரோடு போனேன். கொஞ்சம் தள்ளி விரிப்பில் ஒரு மூதாட்டி உட்கார்ந்திருந்தார். இருவருக்குமே எழுபது வயதுக்கு மேல் இருக்கும். ஒரு தட்டை மூதாட்டியிடம் வைத்தேன். பக்கத்திலேயே இவர் உட்கார்ந்து கொண்டார்.
தம்பி, நீங்களும் வாங்கிட்டு இப்படி வாங்க என்றார் அவர். இந்தா பொரியலும் சேர்த்து சாப்பிடு என அந்த பாட்டியிடம் பேசிக்கொண்டே இருந்தார். அவர்களோடு சாப்பிட்டு விட்டு அவர்களுடனே சரங்குத்தி வரை நடந்து போனேன். இருவரும் கணவன் மனைவி. ஒருவர் கையை ஒருவர் பிடித்தபடியே நடந்து வந்தார்கள். நான்கு பிள்ளைகள் இருந்தும் யார் வீட்டிலும் இருக்க பிடிக்காமல் திருச்சியில் இருக்கிற முதியோர் இல்லத்துக்கு வந்து விட்டார்கள். அவங்களுக்கு அப்பா அம்மாவை போர் அடிச்சிருச்சு. நாம யாருக்கும் பாரமாயிடக்கூடாது இல்லையா? அதான் வந்துட்டோம். ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கோம். இவளுக்கு நான், எனக்கு இவ. இதோ ஐயப்பனை பார்க்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றது இது அஞ்சாவது வருஷம் என்றார் பெரியவர். கோயிலுக்கு போய்விட்டு திரும்பும் பொழுது நெய் தேங்காய் கொளுத்துகிற இடத்துக்கு பக்கத்தில் நச நசவென நிரம்பி கிடக்கிற கூட்டத்துக்கு நடுவே அந்த தம்பதி கைகோத்தபடி உட்கார்ந்திருந்தார்கள். இந்த இடத்தில் ரே சொன்னது மாதிரி அந்த ஷாட்டை பத்து நிமிடங்கள் வைக்கிறேன். எனில் காலாகாலமும் உண்மையான அன்பு போரடிக்குமா என்ன? அத்தியாயம் முப்பத்தி ஆறு நிறைவுற்றது. வட்டியும் முதலும் ராஜுமுருகன். குரல் yavi mayila-.